வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு. இந்த சுக்கிரன் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா பிருகு அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாயை வந்து பாத்தீங்கன்னா மங்களன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து 1, 4, 7, 10 கேந்திரத்துல நிற்கும் போது இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிருகுமங்கல யோகம் என்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, அபரிவிதமான சொத்து சேர்க்கை, சுகபோகமான வாழ்க்கை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி, லக்ஸரியஸ் திங்ஸை வாங்குறது, ஒரு ஆடம்பரமான பொருட்கள் சேர்க்கை, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை கொடுக்கும். அதே மாதிரி நம்மளோட ஆளுமை, திறமை, புத்திசாலித்தனம், சமயோஜித புத்தி, புத்தி கூர்மை எல்லாமே மேம்பட்டு நம்மளோட வாழ்க்கை ஒரு பெரிய லெவல்ல முன்னேறும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த பிருகுமங்கல யோகம் உங்க ராசிக்கு இருக்கா பார்த்துடலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த நவம்பர் 26 டு டிசம்பர் 20 செவ்வாயும் சுக்கிரனும் இணைவு. இந்த செவ்வாயும் சுக்கிரனும் இணைவு விருச்சிகத்துல. விருச்சிகம் உங்களுக்கு நாலாம் பாவம். நாலாம் பாவம் அப்படின்றத என்ன சொல்லுவாங்க? சுக தாயார் ஸ்தானம் சொல்லுவாங்க. அங்க சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா சிம்மராசினோட அதிபன் யாரு? சூரியன். சூரியனுக்கு நட்பா பகையா அப்படின்னா பகைதான், பக கிரகம். அவர் வந்து பாத்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 3 and 10, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கும் சுக்கிரன் தான் அதிபன். சிம்மராசி அன்பர்களுக்கு பக கிரகம். அதே மாதிரி செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா சூரியனுக்கு நட்பு கிரகம் செவ்வாய். இவன் வந்து பாத்தீங்கன்னா 4 மற்றும் 9க்கு அதிபன். சுக தாயார் ஸ்தானத்துக்கு அதிபனே இவன் தான். சுகாதிபதி சுகஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. அதே மாதிரி பாக்கியாதிபதி சுகஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். 9க்கு அதிபன் இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். இப்ப இந்த காம்பினேஷன் உங்களுக்கு என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னா, எந்த பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க? 4ஆம் பாவம். நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், 1, 4, 7, 10ல இந்த காம்பினேஷன் வந்து உட்காருது அப்படின்னா இதை பிருகுமங்கல யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யோகத்தினால என்ன பலன் அதையும் முன்னாடியே சொன்னேன். இருந்தாலும் என்னென்ன மாதிரி எக்ஸ்ட்ரா பலன் வருது அப்படின்னா, நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு செழிப்பான வாழ்க்கை அப்படின்றது வருங்க. நிறைய பேர் வீடு வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க. வீடு வாங்குறதுனா சாதாரண வீடு இல்லைங்க. 4 பேர் வந்து பார்த்தாங்கன்னா, பா என்னப்பா எவ்வளவு சூப்பரா கட்டியிருக்காங்களேப்பா, என்ன இன்டீரியர், என்ன அப்படியே வந்து வயிறேறிற மாதிரி டெக்கரேட்டிவா ஒரு லக்ஸரியஸா வாங்குறதுக்கு, இன்டீரியர் சூப்பரா பண்றதுக்கு வாய்ப்பு அதிகம் உண்டு. புரியுதுங்களா? ஆல்ரெடி எங்களுக்கு வீடு இருக்குங்க. நிறைய பேர் இன்டீரியர்ஸ் பண்ணுவீங்க, ஒரு லக்ஸரியஸான திங்ஸ் பண்ணுவீங்க, 4 பேர் அட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயம் பண்ணுவீங்க. ஏன்னா சுகஸ்தானத்துல சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவன் பகக்கிரகமா இருந்தாலும் ஆடம்பரம் அப்படின்றது ஒண்ணு காமிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். பெரிய லெவல்ல செலவு பண்ணாதீங்க. வசதி இருக்குன்னா பண்ணுங்க, அது பிரச்சனை இல்லை. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா லவ் பண்ணுவீங்க, லவ் பண்றவங்கள கல்யாணம் பண்ணிப்பீங்க. நிறைய பேருக்கு நல்ல அழகான வரன், வசதியான பொண்ணு, வசதியான பையன் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஒரே ஒரு சின்ன மைனஸ் இருக்கு. என்ன அப்படின்னா, காம உணர்வு அதிகமாகும். Increased sexual desires, increased sexual thoughts. நாங்க சிம்மம் வந்து பாருங்க, நாங்க திருமணமானவங்களா இருந்தாலும் அது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. யங் ஏஜ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு மிடில் ஏஜ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. 50+ங்க அவங்களுக்கும் இந்த செக்ஷுவல் தாட்ஸ் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த அதிகப்படியான செக்ஷுவல் தாட்ஸ்ல சம்டைம்ஸ் ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது என்ன போலாம், இது வந்து ஒரு எக்ஸ்ட்ராமரிட்டல் அஃபேருக்கு போகலாம், ரிலேஷன்ஷிப்ஸ் போகலாம். ஒரு ரிலேஷன்ஷிப் தொடரும் போதே இன்னொரு ரிலேஷன்ஷிப், அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்ல காம்ப்ளிகேஷன் இன்னொரு relationship, at the same time ரெண்டு ரிலேஷன்ஷிப் தொடருது. ஸோ இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இது செய்யுங்க செய்யக்கூடாது அப்படிலாம் நாங்கள் அட்வைஸ் பண்ணல. பட் இதுல கொஞ்சம் கவனம் அப்படின்றது மட்டும் நாங்க சொல்றோம். ரொம்ப சிம்பிள். காரணம் என்ன அப்படின்னா, அஷ்டமத்து சனியில இருக்கீங்க அப்படின்போது இதுல கொஞ்சம் கவனம் அப்படின்றது மட்டும்தான். Beyond that nothing more than that. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, 7ல ராகு, கலத்திரஸ்தானத்துல ராகு. நிறைய பேருக்கு வந்து பாருங்க, கணவன் மனைவியிலேயே ஒரு கேப், அந்த கேப் கூட இந்த மாதிரி ஒரு தேர்ட் பர்சன்ஸ் அந்த கேப்பை ஃபில்ஃபில் பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த கேப் வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கலி, அதே மாதிரி மென்டலியும் வரலாம், பிசிக்கலியும் வரலாம். அந்த பிசிக்கலி ஏற்படுற கேப் கூட தேர்ட் பர்சன்ஸ் வரலாம். ஸோ ஓகே. அதே மாதிரி பாருங்க, சனி 8ல அஷ்டமத்து சனி, டிசம்பர் 5 வரைக்கும் குருனோட பார்வை அவர் மேல இருக்கு. ஸோ சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுவாரு. டிசம்பர் 5க்கு மேல குருனோட பார்வை அவர் கிடையாது, அவர் மேல கிடையாது. ஸோ சனியனோட ஆட்டம் ஸ்டார்ட். அதனால நீங்க இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. நீங்க செய்யக்கூடாது, செஞ்சா தப்பு, பிரச்சனை அப்படிலாம் நாங்க சொல்ல வரல. இதெல்லாம் வரும், அதை நீங்க எப்படி சமாளிச்சுக்கிறீங்களோ உங்களோட வாழ்க்கை முறை பிரகாரம் நீங்க சமாளிச்சுக்கோங்க அப்படின்றது சொல்றோம். அதே மாதிரி பாருங்க, லாபஸ்தானத்துல குரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 5க்கு மேல குரு லாபஸ்தானத்துல வக்ரகதி அடைகிறாரு. நம்ம நிறைய வேலை செய்யறோம் அப்படின் போது உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நம்ம 1000 ரூபாய் நம்மளுக்கு வந்து லாபம் வரணும்னா அந்த இடத்துல 800 ரூபாய் தான் லாபம் வரும். கவலைப்படணும்ன்ற அவசியம் இல்லை. பாக்கி 200 ரூபாய் நம்மளுக்கு பெருத்த அனுபவமா வரும். இந்த குரு கொடுக்கக்கூடிய விஷயம் அது. ஆனா இங்க சுக்கிரன் கொடுக்கக்கூடியது தூக்கி வாரி கொடுத்துருவோம். புரியுதுங்களா? குரு லைட்டா நம்ம கிட்ட இருந்து ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னா, ஒரு குழந்தை 10 சாக்லேட் வச்சுங்குது. அம்மா என்ன பண்றாங்க, குழந்தை கூட விளையாடிட்டே ஒரு சாக்லேட்டை எடுத்துடுறாங்க. குழந்தை பாத்துடுது, பார்த்துட்டு இருக்கிற இன்னும் ஒரு 10 சாக்லேட்டை புடுங்கிக்குது. அந்த மாதிரி சுக்கிரன் இன்னும் கொஞ்சம் 10 சாக்லேட்டை புடுங்கி கொடுக்க பாப்பா, குரு லைட்டா ஒரு சாக்லேட்டை எடுக்க பாப்பா. ரொம்ப சிம்பிள். ஆனா இதுல யார் ஜெயிப்பா? சுக்கிரன் தான் ஜெயிப்பா இந்த காலகட்டம், பர்டிகுலர் பீரியட் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுயஸ்தானத்துல கேது. ஒரு ஸ்டேஜ் வரும் நம்மளுக்கு, என்னடா இது தப்பு பண்ணிட்டோமோ போடா, ரொம்ப காம உணர்வுனாலதான் நம்ம இது பண்ணோம், இதுவும் வேண்டாம் அதுவும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி நம்மள நாமளே தனிமைப்படுத்தி கொள்றது, அந்த மாதிரி ஒரு மனஸ்தாபமும். நம்ம ரிலேஷன்ஷிப்ல இருப்போம், பழகுவோம், திடீர்னு அது முடிச்ச பின்னாடி ரிலேஷன்ஷிப்ல முடிஞ்ச பின்னாடி ஒருவேளை தப்பு செஞ்சுட்டோமோ, செய்யாம இருந்திருக்கலாமோ, இந்த மாதிரி ஒரு குழப்பமான ஒரு நிலை அதெல்லாம் வரும். பட் பியாண்ட் that இந்த மாதிரி உங்க பிளானட்டரி பொசிஷன் இந்தந்த பலன்களை கொடுக்கும் அப்படின்றது நாங்க வந்து பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜிக்கல் வைஸ் சொல்றோம். எந்த விதத்திலையும் அட்வைஸ் பண்ண விருப்பம் இல்லை.
அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்களுக்கு எது கரெக்டோ அதை நீங்க செய்வீங்க. பட் பியாண்ட் சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் உஷாரா இருங்க. ரொம்ப சிம்பிள். நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன்கள். இல்லைங்க இந்த இணைவு எனக்கு என்ன மாதிரி இம்பாக்ட் ஏற்படுத்தும், நான் ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை நாங்க வந்து இந்த காலகட்டத்துல டிசைட் பண்ணலாம்னு நினைக்கிறோங்க. செய்யலாமா வேண்டாமா, அந்த முக்கியமான விஷயங்கள் திருமணமா இருக்கலாம், இல்ல பிள்ளைக்கு திருமணமா இருக்கலாம், இல்ல சொந்த வீடா இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாருங்க டிவோர்ஸ், இல்ல ரெண்டாவது கல்யாணம், இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கலாம். அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கு நாங்க பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.